மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. உலகக்கிண்ண 20 20 போட்டிகள் மேற்கிந்திய தீவுகள் மற்றும் அமெரிக்காவில் ஆரம்பமாகி இறுதிக்கட்டத்தை பரபரப்பான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் இன்றைய போட்டியானது 48வது போட்டியாக சூப்பர் 18 குழு ஒன்றுக்கான போட்டியாக ஆஸ்திரேலியா மற்றும் ஆப்கானிஸ்தானுக்கு இடையிலான முக்கியமான போட்டி கிங்ஸ்டனில் ஆரம்பமாகிறது. இந்த நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த ஆஸ்திரேலியா அணி தமது அணியை முதலாவதாக களத்தடுப்பை தெரிவு செய்து குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் ஆப்கானிஸ்தானை இலகுவாக வீழ்த்தி விடலாம் என்ற அடிப்படையில் இரண்டாவதாக துடுப்படுத்த ஆட தீர்மானித்திருந்தாலும் குர்பாஸ் மற்றும் இப்ராஹிம் சாடன் முதலாவது விக்கெட்டுக்காக 95 பந்துகளை மாத்திரமே 117 ஓட்டங்கள் ஒரு சிறந்த இணைப்பாட்டத்தை அமைத்து வலு சேர்த்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆப்கானிஸ்தானின் சார்பிலே குர்பாஸ் 49 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 4 6 ஓட்டங்கள் 4 அடங்களாக 60 ஓட்டங்களை அதிகப்படியாக பெற்றுக் கொடுக்க, இப்ராஹிம் சாடன் 48 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 6 அடங்களாக 51 ஓட்டங்களை பெற்று அரைச்சதத்தை கடந்து ஆட்டமிழந்திருந்தார். இந்த இரண்டு வீரர்களும் ஆட்டமிழக்க அசமத்துல்லா 2, கரீம் ஜனட் 13, ரஷீத் கான் 2, குல்படினை 0 என ஆட்டம் இழக்க இறுதி நேரத்தில் முகமது நபி 4 ஓட்டங்கள் 2 அடங்களாக 4 பந்துகளில் 10 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த ஆட்டம் இழக்காதிருந்த வேளையில் நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்கள் 6 விக்கெட்டுகள் மாத்திரமிழந்து 148 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக ஆப்கானிஸ்தானின் சிறப்பான ஒரு பந்து வீச்சு பரிதினை வழங்கியிருந்தார்கள் என்று கூற வேண்டும். பேட் கமின்ஸ் 4 ஓவர்களில் 28 ஓட்டங்களுக்கு 3 முக்கியமான விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். அடம் சம்பா 2, ஸ்டாயினஸ் 1 விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தமை குறிப்பிட்டு கூற வேண்டிய விடயமாகும். ஆகவே 149 ஓட்டங்கள் ஆஸ்திரேலியா அணிக்கு, பலமான ஆஸ்திரேலியா அணிக்கு இலகுவான இலக்காகவும் அதிரடியாக ஆடக்கூடிய வீரர்கள் இருப்பதன் காரணமாக விரைவாக இந்த போட்டி முடிவடையும் என்ற எண்ணத்தோடு ஆரம்பித்திருந்தார்கள். என்றாலும் Travis Head 0, David Warner 3, Mitchell Marsh 12 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க 5.1 பந்து வீச்சு 32 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறி இருந்தது. விக்கெட்டுகள் ஒரு முனையில் விழுந்திருந்தாலும் மேக்ஸ்வெல் சிறப்பான முறையில் தனியாளாக நின்று சமாளித்து விளையாடி கொண்டிருந்த வேளையில் அடுத்து வந்த ஸ்டோயினஸ் 11 ஓட்டங்கள், டிம் டேவிட் 2 ஓட்டங்கள், மேத்யூ ஹேட் 5 ஓட்டங்கள், பேட் கமின்ஸ் 3 ஓட்டங்கள், அடம் சம்பா 9 ஓட்டங்கள் என விக்கெட்டுகள் வீழ்ந்திருந்தது. அந்த நேரத்தில் முக்கியமான தரத்தில் முக்கியமாக துடுப்படுத்த ஆடிக்கொண்டிருந்த மேக்ஸ்வெல் 41 பந்து வீச்சில் 66 ஓட்டங்கள் 3, 4 ஓட்டங்கள் 3 அடங்களாக 59 ஓட்டங்களை அதிகப்படியாக பெற்று விக்கெட்டினை விட்டுக் கொடுத்திருந்தார். அவர் ஆட்டமிழந்து தொடர்ந்து இறுதி நேரத்தில் ஜோஸ் ஹேசல்வுட் ஆட்டம் இழக்காத 5 ஓட்டங்கள் பெற்றிருந்த வேளையில் 19.2 பந்து வீச்சில் சகல விக்கெட்டுகளும் இழந்து 177 ஓட்டங்களை மாத்திரம் ஆஸ்திரேலியா அணியில் பெற முடிந்தது. ஆகவே 21 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் ஆப்கானிஸ்தான் இந்த போட்டியில் வெற்றி பெற்று வரலாற்று சாதனை படைத்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியாவை முதலாவது தடவையாக வீழ்த்தியிருப்பது அவர்களுடைய வரலாற்று சாதனையாகவும் கொண்டாட்டமாக மாறியிருந்தது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் திருமுனையாக மாற்றியிருந்தார் குல்படின் நைஃப் 4 ஓவர்களில் 20 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகளையும், நவீன் உல்லக் 4 பந்து ஓவர்களில் 20 ஓட்டங்களை விட்டு 3 விக்கெட்டுகளையும், அஸ்மத்துல்லா ஒமர்சாய் மற்றும் முகமது நபி, ரஷீத் கான் தலா 1 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார்கள் ஆப்கானிஸ்தான் பந்து வீச்சின் சார்பிலே. இன்றைய தினத்தில் குல்படீன் நைப் 20 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட் வீழ்த்தியது ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக உலகின் 20 போட்டிகளிலே பெறப்பட்ட சிறந்த இரண்டாவது பந்து வீச்சு சந்தர்ப்பமாக மாறியிருந்தது. இதற்கு முன்னதாக 2014ஆம் ஆண்டு மிர்பூரில் நடந்த போட்டியில் ரவிச்சந்திரன் அஸ்வின் 11 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகள் வீழ்த்தியது ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக ஒரு சிறப்பான ஒரு பந்து வீச்சு பருதியாக காணப்படுகிறது. இந்த தோல்வியோடு ஆஸ்திரேலிய அணி முதலாவது, அதாவது 2022ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டுக்கான உலகின் 20 போட்டிகளில் தொடர்ந்து 8 போட்டிகளில் வெற்றி பெற்று சாதனையாக படைத்திருந்தது. இன்றைய போட்டியில் அந்த முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் ஆப்கானிஸ்தான் என்பது குறிப்பிட்டு கூற வேண்டிய ஒரு விடயமாகும். ஆப்கானிஸ்தான் பொறுத்தவரை இந்த போட்டியில் வெற்றி பெற்றதன் காரணமாக அரையிறுதிக்கு செல்லக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தும் விதமாக அமைந்திருக்கிறது. அடுத்த போட்டியில் பங்களாதேஷை வீழ்த்தும் பட்சத்தில் அவர்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கூடுதலாக கிடைக்கும் என்பது குறிப்பிட்டு கூற வேண்டும். ஆகவே ஆஸ்திரேலிய அணியை பொறுத்த இந்த போட்டியில் தோல்வியடைந்ததன் காரணமாக இறுதியாக சந்திக்க இருக்கின்ற இந்திய அணியை கட்டாயமாக வீழ்த்தியாக வேண்டும் என்ற நிலை ஏற்படுத்தியிருக்கிற ஒரு சிக்கலையும் ஏற்படுத்தியிருக்க அரையிறுதிப் போட்டிக்கு செல்வதற்கு. ஆகவே இந்த போட்டியில் சிறப்பாக செயற்பட்டு போட்டி நாட்டு நாயகன் விருதினை பெற்றுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது குல்படின் நாயிப். ஆகவே மீண்டும் ஒரு விளையாட்டு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.